Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலான தனித்துவமான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. எப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக புதிய வீடியோக்கள் பற்றின தகவல் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமைதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மார்கழி மாதம் 27ஆம் நாள். இன்றைய தினம் திருவோணம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற ஸ்பெஷலான நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய், புதன் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். மேலும் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். எனவே கொஞ்சம் உங்களுக்கு காரியங்களை கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க உழைப்புக்கேற்ப நல்ல வெற்றிகள் கிடைக்கும். உங்க முயற்சிகளுக்கேற்ப நல்ல புதித வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான வெற்றிகரமான ஒரு நாளுக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. செலவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். தேவையில்லாத செலவுகளை நீங்கள் தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக நீங்கள் நிம்மதியை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. ஏன்னா பண வரவுகள் ஒரு பக்கம் உங்களுக்கு தாராளமாக வரும்போது இன்னொரு பக்கம் செலவுகள் அதிகமானா உங்களுக்கு கையில் வந்து எந்த விதமான ஒரு பணமும் கையில நிற்காதுங்க. நாள் இறுதியில பார்க்கும்போது. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா பெரிய பெரிய தொகையெல்லாம் கையில புரளக்கூடிய இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அதை சிறப்பாக நீங்க உங்க பணத்தை வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வந்து சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துறது ரொம்ப முக்கியம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அதுவே ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயமாக இன்னும் உங்களுக்கு அமைங்க. அது ஒரு உதிரி வருமானம் போல நீங்க கண்டிப்பாக ட்ரீட் பண்ணிக்கொள்ள முடியும். அதுக்கு மனசுல வச்சுக்கோங்க. ஸோ செலவுகளை குறைச்சிக்கோங்க. இப்பொழுது வியாபார ரீதியாக நல்ல தனலாபம் உண்டுங்க. பெரிய பெரிய தொகை, பெரிய பெரிய டிரான்சாக்ஷனாக நீங்கள் இன்னைக்கு கையில புரளக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. நல்ல பெரிய ஒரு தொகை கையில வந்து இன்னைக்கு வந்து போயிட்டே இருக்குங்க. வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. வியாபாரத்தை வந்து பெருசாக மாத்துறதுக்கான, விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. உங்களுடைய சேவிங்ஸ் கட்டாயமாக உங்களால் உயர்த்திக் கொள்ள முடியும். அதுக்காக நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இன்றைய தினம் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடைய குறைபாடுகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை எல்லாத்தையும் நீக்கி வைக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. நீங்கள் செய்யக்கூடிய பெரும்பாலான விஷயங்கள் இன்னைக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் தாராளமாக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். அதில் உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வீடு முழுக்க மகிழ்ச்சி அலை வீசக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது புதிதாக நீங்க ஏதாவது காரியங்களை ஆரம்பிச்சு போயிட்டு இருக்குது அப்படின்னா அது வியாபார ரீதியாக இருக்கலாம், உங்க பர்சனல் வாழ்க்கை ரீதியாக இருக்கலாங்க. ஏதாவது புதிய முயற்சிகள் செய்து அது ஆரம்பிச்சு நடந்து கொண்டிருந்தால் அந்த முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது துரிதமாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பிசினஸ் போன்ற விஷயங்களை நீங்க ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் இன்னைக்கு சூடு பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபார ரீதியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. இன்றைய தினம் நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய யோகத்தை நீங்க பெறுவீங்க. அந்த நல்ல பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள், நிம்மதி பெறுவீங்க. நீங்கள் உங்களுடைய விருப்பப்பட்ட நண்பர்கள் உறவினர்களை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. புதிய புதிய கான்டாக்ட்ல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ நீங்க ஆசைப்பட்டபடி நீங்கள் சந்திப்பை மேற்கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுக்காக இன்னைக்கு வேலை செய்வீங்க. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது முயற்சிகள் காரணமாக தான் வெற்றிகள் உண்டுங்கிறதுனால உங்க வீட்டை பராமரிக்கவும் உங்க பர்சனல் வாழ்க்கையை பராமரிக்கவும் நீங்கள் தாராளமாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்னைக்கு நீங்க மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் குழந்தைகள் கூட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். இன்றைய தினம் திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க இன்றைக்கு. ஆனால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் உங்க வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் புரியக்கூடிய அன்பர்கள், காதலர்களாக இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்க மனக்குறந்த காதலருடான காதல் வாழ்க்கையில உங்களுடைய கனிவு மற்றும் தாராளமான மனப்போக்கை உங்களது காதலர் வந்து தவறாக பயன்படுத்திக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. குறிப்பாக காதல் வாழ்க்கையில உங்களை மற்றவர்கள் தவறாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதை நீங்க தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக உங்க காதலர்கிட்ட நீங்க பழகும்போது நீங்க அதை உறுதிப்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியங்க. அவர் வந்து உங்களை சாதகமாக மாத்திக்கிறாரா, அவருக்கு ஒரு கைப்பொம்மை மாதிரி உங்களை ஆட்டி வைக்கிறாரா அப்படின்றதெல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த மாதிரி விஷயங்கள் வந்து வெளியே வர்றது நல்லதுங்க. ஸோ காதல் வாழ்க்கை அதன் மூலமாக உங்களுக்கு விலை மதிப்பில்லாத நல்ல இனிமையாக மாறி தருங்க. அற்புதமான ஒரு நாள். நண்பர்கள் மத்தியில நீங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்களை பேசி அரட்டை அடிக்கக்கூடாதுங்க. அதனால குறிப்பாக மாணவர்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக சிரித்து பேசுறேன்னு சொல்லிட்டு நேரத்தை விரயமாக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்கள் நண்பர்கள் வந்து எப்பயுமே உங்க கூட தான் இருப்பாங்க. அவங்க எங்கேயும் போயிட மாட்டாங்க. அதனால அவங்க கூடயே நேரத்தை பேசி நீங்கள் அரட்டை அடிச்சு நேரத்தை வீணடிக்காம உங்க படிப்புல கொஞ்சம் கவனம் செலுத்தினால் மாணவர்கள் நல்ல யோகத்தை பெற முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க கனிவா நடந்துக்குவீங்க, தாராள மனமா நடந்துக்குவீங்க. ஆனால் மற்றவங்க வந்து தவறாக யூஸ் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்க அவ்வப்போது கண்காணிப்பது ரொம்ப முக்கியங்க. இன்றைய மகிழ்ச்சியான ஒரு நாள், அற்புதமான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மிகச்சிறப்பாக மாற நீங்க பொறுமையை கடைபிடிக்கணுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை கூட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. இன்றைய தினம் பொறுமையாக இருக்க வேண்டியது, அமைதியாக நீங்க வார்த்தைகள் எதுவும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தாமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது மனக்குறந்த காதலர் ஏதாவது தவறு செய்திருந்தாங்கன்னா அவரை நீங்க மன்னிக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்க தயக்கமே காட்ட தேவையில்லைங்க. இன்றைய தினம் சில வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டு கிட்ட நீங்க கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதனால குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால் வீட்டுக்கு வரக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்கிட்ட நீங்க பழகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வார்த்தைகளில் கடினம் இல்லாமல் நீங்க பயன்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். அதனால உங்களுக்கு பண வரவுகள் பழைய பாக்கிகள் வசூலாவதன் மூலமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள்.
குறிப்பாக குடும்பத்துக்காக நிறைய யோசனைகளை செய்து எக்ஸிக்யூட் பண்ணுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கை மற்றும் சிறப்பான ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். உங்களுக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று ரெட் கலர் சிகப்பு நிறம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமைகிறதுங்க. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் அதிர்ஷ்டம் எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் வழி, உறவுகள் வழியாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு அமையலாங்க. அதனால பிளான் பண்ணி நீங்கள் இங்கே வேலை பார்க்கறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் திடீர்னு சில செலவுகள் ஏற்படுறதுனால கொஞ்சம் சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தேவையில்லாத செலவுகள்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதிய புதிய நபர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கையில சில மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படலாம். அது நல்ல வகை மாற்றங்களாக இருக்காங்கிறத நீங்கள் பார்த்து அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். மனதளவில் நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. உங்கள் பேச்சுக்களை கொஞ்சம் நிதானமாக செயல்படும் போது இன்னும் அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியுங்க. அதனால வார்த்தைகளை கவனம் வேண்டுங்க, நிதானித்து வார்த்தைகளை பேசுங்க. தேர்ந்தெடுத்து வார்த்தைகளை இன்றைய தினம் யூஸ் பண்றது நல்லது. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைவர் வழியில கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. பழைய பாக்கிகளை வசூலாகிறதுல கொஞ்சம் இழுபறியான சூழல் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படலாம். உங்களது வியாபார ரீதியாக அல்லது உங்களது உத்தியோக ரீதியாக பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உண்டு. லாபகரமான ஒரு நாளாகவே அந்த பயணங்கள் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. சந்தோஷமான ஒரு நாள், பண வருமானம் பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். உங்களுக்கு சூழ்நிலையும் லாபகரமாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.